இது என்ன இடம்? ஒளி நம்மை ஏமாற்றிவிட்டது. எங்கள் பயணம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. ஒரு காலத்தில் துடிப்பானதாகவும் வாழ்க்கை நிறைந்ததாகவும் இருந்த பூமி மாசுபாடு மற்றும் சிதைவின் இடைவிடாத பாதையில் அடிபணிந்தது. பேரழிவு தரும் இயற்கை பேரழிவுகள், அனைத்து உயிர்களையும் அழிக்கக்கூடிய பேரழிவு நிகழ்வுகள் குறித்து விஞ்ஞானிகள் எச்சரித்தனர். கடல்கள் நஞ்சாகின, வானம் நச்சுப் புகையால் மூச்சு திணறியது, நிலம் வறண்டு போனது. மனித குலத்திற்கு விண்மீன்களை நோக்கி மீட்புக்காக திரும்புவதைத் தவிர வேறு வழியில்லை. பத்தாயிரம் ஆன்மாக்களைக் கொண்ட பன்னிரண்டு பிரம்மாண்டமான தாய் கப்பல்கள் பூமியை விட்டு வெளியேறின. அவர்களின் பணி வாழக்கூடிய உலகங்களை கண்டுபிடிப்பது, மனிதகுலத்தின் எச்சங்கள் மீண்டும் கட்டமைத்து செழித்து வளரக்கூடிய இடங்கள். பல நூற்றாண்டுகளாக வானியல் ஆராய்ச்சிக்குப் பிறகு கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு கப்பலுக்கும் அதன் சொந்த இலக்கு இருந்தது. எங்கள் கப்பலான ஷோலஸ் மிகவும் நம்பிக்கைக்குரிய இடத்திற்கு அனுப்பப்பட்டது. பதினான்கு ஆயிரம் ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ள நமது சூரியனைப் போலவே ஒத்த சூரியனைச் சுற்றி வரும் பூமி போன்ற கிரகம். ஒரு சரியான புதிய வீடு. எங்கள் பயணம் நேரடியானதாக இல்லை. இவ்வளவு பெரிய தூரத்தை நேரடியாக தாண்டுவதற்கு எங்களிடம் எந்த வழியும் இல்லை. அதற்கு பதிலாக விண்வெளி தாவல் தொழில்நுட்பத்தை நாங்கள் நம்பியிருந்தோம். இது விண்வெளியில் சிறிய ஆனால் தொடர்ச்சியான தாவல்களை அனுமதித்தது. ஒவ்வொரு தாவலிலும் எங்கள் இலக்கு சூரியனின் ஒளியை பின்பற்றுவதன் மூலம் நாங்கள் எங்களை மீண்டும் சீரமைத்தோம். நாங்கள் பாதையில் இருப்பதை உறுதி செய்தோம். பயணம் பல நூற்றாண்டுகள் எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனவே நாங்கள் ஹைப்பர் ஸ்லீப்பில் நுழைந்தோம். கப்பலின் அமைப்புகளை தானியங்கி முறையில் செல்ல அனுமதித்தோம். நாங்கள் விழித்த போது கப்பலின் பதிவுகள் நாங்கள் ஒருபோதும் கண்டிராத ஒரு வரலாற்றை வெளிப்படுத்தின. பல ஆண்டுகளாக எங்கள் சென்சார்கள் எங்கள் இலக்கிலிருந்து எண்ணற்ற ரேடியோ சிக்னல்களை எடுத்தன. அறிவார்ந்த வாழ்க்கையின் சான்றுகள். மிகவும் ஆச்சரியமாக ஒரு கட்டத்தில் எதிர் திசையிலிருந்து ஒரு பெரிய கப்பல் நெருங்குவது கண்டறியப்பட்டது. சமீபத்தில் நாங்கள் எங்கள் இலக்கை நெருங்கிய போது ஸ்கேன்கள் கிரகத்தின் சுற்றுப்பாதையில் செயலற்ற விண்கலத்தை கண்டறிந்தன. ஒருவேளை செழிப்பான நாகரிகத்தின் சான்றுகளா? ஆனால் நாங்கள் வந்தபோது நாங்கள் கண்டது சொர்க்கமல்ல என்று கண்டோம். அது மாசுபட்ட ஒழுங்க பின்னர் அவற்றைக் கண்டோம். எங்கள் கடந்த காலத்தின் எச்சங்கள். விண்வெளி குப்பைகள் சுற்றுப்பாதையில் சிதறிக் கிடந்தன. வடிவத்திலும் கலவையிலும் பழக்கமானவை. செயலிழக்கச் செய்யப்பட்ட செயற்கைக்கோள்கள், உயிரற்ற கண்காணிப்பு கோபுரங்கள், சுற்றுப்பாதை நிலையங்களின் எலும்புக்கூடு எச்சங்கள். நாங்கள் கைவிட்ட வரலாற்றின் எச்சங்கள் மீண்டும் பார்ப்போம் என்று ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. உலகம் பேரழிவால் வடு மேற்பரப்பு அழிவின் தெளிவான அடையாளங்களைக் கொண்டிருந்தது. பள்ளங்கள், இடிந்து விழுந்த நகரங்கள், விஷம் கலந்த கடல்கள், காற்று இழந்த உலகின் குப்பைகளால் நிறைந்திருந்தது. எங்கள் இதயம் சோகத்தில் ஆழ்ந்தது.
மரண பயத்தை உணர்ந்தோம். இது பூமி, நமது பூமி. நாங்கள் ஒளியை பின்பற்றினோம், ஆனால் ஒளி துரோகம் செய்தது. எப்படியோ ஒரு மறைக்கப்பட்ட சக்தியின் பாரிய ஈர்ப்பு விசை நமது சொந்த சூரியனில் இருந்து வந்த ஒளியை வளைத்து அதை நம்மை நோக்கி திருப்பி அனுப்பியுள்ளது. தெரியாமல் நாங்கள் ஒரு புதிய வீட்டிற்கு பயணம் செய்கிறோம் என்று நம்பி தெரியாமல் முடிவில்லாத பயணத்தில் சிக்கிக் கொண்டோம். ஆனால் நாங்கள் செய்ததெல்லாம் நாங்கள் ஒரு முறை தப்பி ஓடிய கல்லறைக்கு திரும்புவதுதான். நாங்கள் துரதிர்ஷ்டசாலிகள். பூமியில் அழிந்த மக்கள் அதன் முடிவை காணும் வேதனையிலிருந்து காப்பாற்றப்பட்டனர். ஆனால் நாங்கள் உயிர் பிழைத்தவர்கள், பயணிகள், கனவு காண்பவர்கள். எங்கள் வீட்டின் இறுதி விதியை பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. எதிர்காலத்தை தேடி புறப்பட்டோம். நமது கடந்த காலம் நமக்காக காத்திருப்பதை கண்டோம். நாங்கள் இங்கே இருக்கிறோம். போக வேறு இடமில்லை.
A I sci-fi Tamil YouTube சேனலுக்கு.
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.